கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்ற திமுக தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றான குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 உரிமைத் தொகையானது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இந்த தேர்தலுக்கு பின்னர் அதிமுக ஆட்சி கொண்டு வரப்பட்டால் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் நிறுத்தப்படும் என்று தகவல்கள் பரவி வந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என உறுதி அளித்துள்ளார். அடுத்ததாக தமிழ்நாட்டில் அரிசி விலை குறைந்துள்ளதால் ரேஷன் கடைகளில் இனி எப்போதும் அரிசி தட்டுப்பாடு இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் பரப்புரையின் போது மக்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் உதயநிதி ஸ்டாலின் இதே பதிலை அளித்து வருகிறார். விண்ணப்பித்த அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. சில குளறுபடிகள் இருக்கத்தான் செய்யுது, அது விரைவில் சரி செய்யப்படும். விண்ணப்பித்த அனைவருக்குமே 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் தகுதியானவர்களுக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் நிறைய தகுதியானவங்களுக்கு கிடைக்காம இருக்குல்ல, ஸோ அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கும் சான்ஸ் கொடுப்பாங்க. புதுசாக இதுக்காகவே நிறைய பேர் ரேஷன் கார்டை பிரித்து பிரித்து நிறைய புது புது ரேஷன் கார்டை வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னா இந்த எலெக்ஷன் காரணமாக தான் இந்த ரேஷன் கார்டுனா சப்ளை பண்ணாமல் இருக்குது. அதனால் வந்த பிறகு மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ரேஷன் கார்டும் வந்துடும். இந்த மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகைக்கு மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ரேஷன் கார்டில் பேர் உள்ள எல்லாருமே கைரேகை வைக்கணும் அந்த மிஷினில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கான உணவுப் பொருள் கம்மியாக்கப்படும் அப்படி சொன்னாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் நிறைய பேர் வைக்காமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, உணவுப் பொருள் நாங்கள் குறைக்க மாட்டோம், சீக்கிரம் வச்சிருங்க கேஒய்சி. வெளியூரில் இருந்தாங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கார்டில் போய் கூட அந்த ரேஷன் கார்டு நம்பர் சொல்லி கைரேகை வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய சான்சஸ் கொடுக்குறாங்க.
அட்ரஸ் அக்க சற்று முன் வந்த அவசர செய்தி. மகளிர் உரிமை தொகைக்கான புதிய பயனாளர்கள் கணக்கெடுப்பு தொடக்கம். அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். தமிழ்நாடு அரசு வழங்கும் 1000 மகளிர் உரிமை தொகைக்கான புதிய பயனாளர்கள் கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகைக்கான நிபந்தனைகள் தளர்வு செய்யப்பட்டு அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்கப்படும் என்று தேர்தல் சமயத்தில் திமுக கூறிய நிலையில் தற்போது நிதியமைச்சரின் அறிவிப்பு விண்ணப்பித்த அனைவருக்கும் மகிழ்ச்சியை தந்துள்ளது.